கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் 16 வசனம் 24. இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய தேவைகளை கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் நாம் அநேக வேளைகளில் நமக்கு தேவைகள் வரும்போது கர்த்தருடைய பாதத்திலிருந்து கர்த்தரிடத்தில் நம்முடைய தேவைகளை சொல்லி அவரிடம் கேட்காமல் மனிதனை நாடி உலக மனிதர்களிடம் நம்முடைய தேவைகளை சொல்லி அதற்கான உதவிகளை நாடுகிறோம். யோவான் 16:24 இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் கர்த்தரிடத்தில் அவருடைய நாமத்தினால் நாம் கேட்கும்போது அவர் நம்முடைய தேவைகளை சந்திப்பார். நம்முடைய சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி நாம் பெற்றுக்கொள்ள அவர் நமக்கு உதவி செய்வார். அவர் தருகின்றவற்றில் சமாதான கேடுகள் இருக்காது, மன சஞ்சலங்கள் இருக்காது, போராட்டங்கள் இருக்காது. நாம் சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கும்படி அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவே நம்முடைய தேவைகளை மனிதனிடத்தில் சொல்லி நாம் கேட்காமல் கர்த்தரிடத்தில் சொல்லி கர்த்தருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆகவே கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை வாழ்வோம். நம்முடைய தேவைகளை அவரிடத்தில் கேட்டு அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். அவர் நம்மை ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் தேவைகளை நாங்கள் உம்மிடத்திலே கேட்டு உம்முடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்டு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நிறைவாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களுக்கு தருகின்றவற்றில் போதும் என்கிற மனநிறைவோடு வாழத்தக்கதான கிருபைகளை நீர் தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை ஆசீர்வதித்து புதிய கிருபையினால் நிரப்பி எங்கள் தேவைகளை சந்தித்து எங்களை போதித்து உமக்கேற்ற வழிகளில் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.